வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சவகந்த வீடியோ பார்க்கலாம். swaminathan அவர்கள் இப்போது mahanadhi சீரியலில் Vijay கதாபாத்திரத்தில் ரொம்பவும் சூப்பராக நடிச்சுட்டு வராரு. swaminathan அவர்கள் mahanadhi சீரியலில் இவ்வளோ பிரபலமாகறதுக்கு ஆரம்ப புள்ளியாக இருந்த சீரியல் தான் மிதுனராசி சீரியல். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு கன்னடத்தில் வெளியான இந்த சீரியலோட இயக்குனர் தான் வினோத் அவர்கள். வினோத் அவர்கள் தான் swaminathan அவர்களை முதன்முறையாக மிதுனராசி சீரியல் மூலயமா மீடியாவில் அறிமுகப்படுத்தினார். இந்த சீரியலில் கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி தான் swaminathan அவர்கள் இந்த அளவுக்கு வந்திருக்காரு. இந்த நிலையில் வினோத் அவர்கள் இப்போது மறைந்த செய்தி வெளியே இருக்குது. இதை தன்னோட சோசியல் மீடியாவில் swaminathan அவர்கள் பதிவிட்டு, நான் இன்றைக்கி ரொம்பவும் உடஞ்சி போயிட்டேன், இந்த அளவுக்கு நான் என் வாழ்க்கையில் வந்ததுக்கு இந்த மனிதர் தான் காரணம். ஆனால் அவர் இப்போது இல்லைன்றது என்னால் ஏற்றுக்கவே முடியல. நான் என் வாழ்க்கையில் பார்த்ததுலேயே மிக உயர்ந்த நபர் இவர் தான். அவரோட தேநீர் அருந்தின நினைவுகள் கூட இப்போ வரைக்குமே எனக்கு இருக்குது. இப்போ வரைக்குமே இந்த செய்தியை என்னால் நம்பவே முடியல அப்படின்னு சொல்லி ரொம்பவும் வருத்தமாக பதிவிட்டிருக்காரு swaminathan அவர்கள். swaminathan அவர்களுக்கு Tamil சார்பாக எங்களோட ஆறுதல்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பற்றியோ உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். Tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.